டே நம்பர் சிக்ஸ் இல்லை சிக்ஸ் எல் பஸ் வரும். நம்ம அந்த காலத்தில் பொம்மை காவியம் விளையாடுவோம்ல, அந்த மாதிரியே இருக்குதுங்க. நம்ம இப்போ வெனிஸை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கும் பாருங்களேன். ஸோ நம்ம இந்த பஸ் வந்து மிஷின் ஒர்க் ஆகாததுனால நான் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். டூ வீலர் இல்லை கார் வச்சு வீட்டுக்கு போவோம். நம்ம இந்தியனோடைய இது தெரியுது, அந்த பில்லர் கூம்பு வடிவான விஷயம் வச்சுக்கோங்க. மேலெல்லாம் பலாங்கோ ஷாப்பிங் மால் மாதிரி இருக்குது பாருங்கள். ட்ரெயின் ஸ்டேஷனுக்கான ஒரு ஃபீலே இல்லை, ஏதோ ஒரு ஷாப்பிங் மால் கடந்துடும் அந்த அளவுக்கு ஃபாஸ்ட். பா வேறு மாதிரி இருக்குங்க. பார்க்கலாம். நம்ம டே டூ இப்போ நம்ம வெனிஸில் நிற்கிறோம். இன்றைக்கி நம்ம போக கிராண்ட் கேனல் அப்படிங்கிற இடத்த பார்க்க போகிறோம். நம்ம பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு தான் இங்கே உள்ள bus station, bus stop. So number six இல்லை சிக்ஸ் எல் பஸ் வரும், வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, குட்டி கார், பொம்மை கார் மாதிரி ஒன்று வருது பாருங்களேன். எப்படி இருக்கு பாருங்க காரு. ஐயோ சூப்பர்
ஃப்ரீஸ் பண்ணி பார்ப்போம் இந்த காரை. வாவ்.
இருக்குல்ல. வாவ், அடாடாடாடாடா. நம்ம அந்த காலத்தில் பொம்மை காவியம் விளையாடுவோம்ல, அந்த மாதிரியே இருக்குதுங்க. ஆனால் இங்கே சைக்கிளுக்குன்னு தனி லேன் இல்லை, மேபி அந்த அதில் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம போக போகிற பஸ் வந்துச்சு. இதுதான் சிக்ஸு. வா
ஓகே, வெனிஸோடைய முக்கியமான இடத்த நோக்கி நம்ம பயணத்தை தொடங்கியாச்சு. இங்கிலீஷில் வெனிஸுங்கிறாங்க, இத்தாலியில் அது வெனிசியா அப்படிங்கிறாங்க. போகலாமா?
பார்க்குற ரெடியா நீங்கள்? வாங்க. வாவ், ஃபுல்லாக கடல் தான். அங்கே பாருங்க, பெரிய பெரிய கப்பல்லாம் நிற்க பார்த்து தெரியுதா? இன்னும் நிறைய இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸ்டேட்யூன். ஸோ இனி இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே குட்டி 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 தீவுகள். இது தெரியுங்களா கடல்? ஸோ இதுலேருந்து அங்கே இப்போ நம்ம இருந்தது வந்து மர்கேரா, அதுவும் ஒன் ஆஃப் the part தான் வெனிஸில்.
பார்க்க போயிட்டு இருக்க அந்த பகுதி யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பகுதி.
ஸோ இங்கேருந்து இங்கே பார்க்க போகிறது எல்லாம் ஏகப்பட்ட பில்டிங், வீடுகள் எல்லாமே இருக்கும். ஆனால் சுற்றி தண்ணி இருக்கும், சுற்றியும் தண்ணி இருக்கும். இங்கேருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க பில்டிங்லாம், தெரியுதுங்களா? ஆனால் பில்டிங் அந்த பக்கம் பார்த்தா தண்ணி இருக்கும். அவ்வளோ குட்டி குட்டி தீவுகள்.
இங்கே பாருங்க, தெரியுதா வீடுகள் அமைப்புகள்லாம்? ஃபுல்லாக வீடுகள், எல்ல எல்ல தண்ணி போயிட்டு இருக்கும். அதான் ட்ரெயின் ஸ்டேஷன். அந்த ட்ரெயின் ஸ்டேஷன் பக்கத்தில் பாருங்க தண்ணி. ஆஹா, மெட்ரோ ஸ்டேஷன் பாருங்க, எவ்வளோ சிறுசாக இருக்குது. இங்கே நிறைய பார்த்துட்டேன் நான், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அந்த டேங்க்ஸோட இதெல்லாமே.
இதை பார்த்துட்டு இருக்க உங்களில் பலருக்கு ஒரு எண்ணம் வரலாம், இப்படி கடலுக்குள்ளே இவ்வளோ ஒட்டி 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 கட்டியிருக்கிறாங்களே, கடல் சீற்றம் வராதா, இல்லை சுனாமிலாம் வரும்போது எவ்வளோ பாதிப்பு வருது, அந்த மாதிரிலாம் வராதா அப்படின்னு. வாங்க, பல நூற்றாண்டுகளாக இயற்கை சீற்றங்களை கடந்து இங்கே உள்ள பில்டிங்லாம் நிற்கினா அதுக்கு என்ன ரகசியம், அந்த காலத்தில் எப்படி யோசிச்சு கட்டியிருக்கிறாங்க, இது எதனால் உருவாக்கப்பட்டது, ஏன் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தீவுக்குள்ளே, அதாவது சின்ன சின்ன தீவுனா ஒரு தெரு தான் நிலம் இருக்கும், தெருவுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் தண்ணியாக இருக்கும், அந்த இத்தனோண்டு தெருவில் வீடை கட்டிடுவாங்க. ஸோ அது ஏன் அப்படி கட்டினாங்க, ஏன் நிலப்பரப்பு வந்து இவ்வளோ தூரம் உள்ளே வந்து இதெல்லாம் கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற அழகான இன்ட்ரெஸ்டிங்காக வரலாறு அப்பப்போ இதில் சொல்லிகிட்டே வரேன். கேட்க ரெடியாக நீங்கள்?
ரெஸ்டாரண்ட்டே ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்டே அப்படிங்கிறாங்க. இவங்களோட மொழி அந்த ப்ரொனன்சியேஷனே ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுன்னா ஒரு ராகமாக இருக்குது. ஓன்னு முடியுது, சியான்னு முடியுது, மிலானோ, டொரினோ, கேட்க கேட்க ஒரு மாதிரி இது வித்தியாசமாக இருக்குல்ல. சூப்பர் சூப்பர் சூப்பர். வாங்க வாங்க கலக்குவோம். அதை ஹெட்செட் போட்டுக்கோங்க. இனி அடுத்தடுத்த விஷயங்கள் சும்மா வாவ் ஃபேக்டராக தான் இருக்கும். பார்க்கலாமா? ஸோ நம்ம இந்த பஸ் வந்து இறங்கியாச்சு. ஃப்ரீ ட்ராவல் பண்ணியாச்சு இன்றைக்கி, மிஷின் ஒர்க் ஆகாததுனால.
உலக புகழ்பெற்ற வெனிஸ் நகரத்தை பார்க்க போகிறோம். வாங்க, அதில் வரலாற்றை சொல்லிடுறேன். ஆக்சுவலாக வெனிஸ் நகரம் பார்த்திங்கன்னா இத்தாலியின் வடகிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலானது அப்படிங்கிறது தான் இதோடைய வரலாறு. இது எதனால இந்த தீவில் மக்கள் குடியேற ஆரம்பித்தாங்க அப்படின்னா, கிபி ஐந்தாம் நூற்றாண்டுக்கு அப்புறமா மேற்கு திசை ரோம பேரரசு வந்து சிதைஞ்சு ஜெர்மனிய இனக்கூட்டங்கள் வந்து படையெடுக்க ஆரம்பிக்கிறாங்க இந்த பகுதியை. ஸோ அப்போ அந்த ரோமர்கள் வந்து தப்பிக்கிறதுக்காக ரோமில் இருந்து அவங்க இந்த இடத்த சூஸ் பண்ணுறாங்க. அதாவது ஆட்ரியாட்டிக் கடலின் சிறிய சிறிய தீவுகளில் சதுப்பு நிலங்களையும் அவங்க குடியேற ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆட்ரியாட்டிக் கடலின் இந்த பகுதியை தான் பிற்காலத்தில் வந்து நம்ம வெனிஸ் அப்படின்னு வெனிஸ் நகரமாக இது உருவெடுக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஆசியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையே சில்க் ரோடு வழியாக, அதாவது இதுதான் முக்கியமான ஒரு பரிமாற்ற பாதை அப்படிங்கிறோம், இது பேர் வந்து சில்க் ரோடு அப்படிங்கிறாங்க. வழியாக வந்த மசாலா பொருளாகட்டும், நறுமண பொருட்களாகட்டும், இது எல்லாமே வந்து வெனிஸ் வழியாக தான் விற்பனை செய்யப்பட்டன. இன்னும் அப்படியே நடந்துகிட்டு இருக்குது. ரிபப்ளிக் இத்தாலி உருவாக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எல்லாமே தனித்தனி சிற்றரசுகளாக இருந்தாங்க. எப்படி இந்தியா இருந்தது அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து சின்ன சின்ன சிற்றரசுகள் இருந்தாங்க. அதில் ரொம்ப புகழ்பெற்ற அரசு தான் ரோமானிய ரோம் அரசு.
அதை தான் இப்போ வந்து தலைநகரமாக வைத்து இத்தாலி இயங்கிட்டு இருக்குது. ஸோ இத்தாலி உருவாக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா வெனிஸ் வந்து ஒரு டோஜ் எனப்படும் தலைவரால் தான் வழிநடத்தப்பட்டது. அவர் ஆட்சி புரிந்த காலம் வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அப்படிங்கிறது தான் வரலாற்றின் பதிவாக இருக்குது. வெனிஸ் வந்து ஒரு சக்தி வாய்ந்த கடல் வாணிக பேரரசாக வளர ஆரம்பிச்சது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிழக்கு மற்றும் மேற்கு ஐரோப்பாவுக்கு இடையிலான வணிகத்தில் மெரிய பங்கு வந்து வெனிஸ்க்கு உண்டு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மசாலா பொருட்களாக இருக்கட்டும், வாசனை திரவிய பொருட்கள், தங்கம் இது போன்றவற்றிலிருந்து ஐரோப்பாவுக்கும் ஆசியா கண்டத்துக்கும் ஏற்றுமதி பண்ணதில் வெனிஸ் முதலிடம் பிடித்தது.
வாங்க நம்ம நம்ம க்ரூஸ் எடுத்து உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இதான் செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க. லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. Life is once. நம்ம வாழ்கிற நாட்களில் நம்ம ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம். ஆனால் சம்பாதிச்செல்லாம் சேர்த்து வச்சுட்டு எங்கேயோ போய் சேர்ந்துடுறோம் நம்ம. ஸோ நம்ம நமக்காக கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவோம். இங்கே பாருங்களேன், இது எல்லாமே நம்ம ஊரில் பார்த்துக்கலாம். பால்கனியில் சேம் கிட்டத்தட்ட அதே மாதிரியான மெத்தட்லாம் பாருங்களேன். நிறைய சிமிலாரிட்டி இருக்குது நம்ம ஊருக்கும். இதெல்லாம் அந்த காலத்து பில்டிங்கு. நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் விண்டோஸ்லலாம் இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. கதவுக்கான அந்த இதெல்லாம் சேம் அதே மாதிரி தான். இப்போ நம்ம பழமையெல்லாம் உடைச்சிட்டோம், அதனால் நமக்கு தெரியல அதெல்லாம். இதெல்லாம் அந்த காலத்தில் கட்டப்பட்ட பில்டிங்ஸ், அதெல்லாம் அப்படியே பாதுகாக்கிறாங்க. அதுவும் இந்த மாதிரி இடத்துல ஒரு கடலுக்குள்ளே எவ்வளோ தீவுகள், எவ்வளோ உப்பு தண்ணி இருக்கும், ஆனால் பாதுகாக்கிறாங்க பாருங்களேன். எக்ஸ்டீரியர்ஸ் எதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது, செம்மையாக இருக்குது.
ஓகே, நம்ம அப்படி கொஞ்சம் வரலாற்றையும் பார்ப்போம். ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதல் ஆயிரத்தி இரநூத்தி எழுபது இந்த காலகட்டம் தான் வந்து வெனிஸோடைய பொற்காலம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த காலத்தில் தான் பார்த்திங்கன்னா சென்ட் மார்க்ஸ் பசிலிகா அப்படிங்கிற ஒரு அரண்மனையும் ப்ளஸ் டோஜ் பேலஸ் அப்படிங்கிற அற்புதமான கட்டிடமும் அந்த காலத்தில் தான் உருவானது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நெப்போலியன் வந்து இங்கே போரிட்டு வந்து இந்த அரசை கைப்பற்றாரு. அதுவரை சுதந்திரமாக இந்த வெனிஸ்க்கு அது பெரிய முற்றுப்புள்ளியாக அமையுது.
இதுதான் வெனிஷியாவோட ட்ரெயின் ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன். அங்கேருந்து வெளியே வந்தீங்கன்னா அப்படியே இங்கே டாக்ஸி சர்வீஸ் அங்கே நிற்பாங்க திங்ஸ் கொண்டு போகிறதுக்கு. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இது ஃபுல்லாக டாக்ஸி, இது ஃபுல்லாக டாக்ஸிங்க இதெல்லாம். என்ன அதாவது நம்ம பஸ்ஸுங்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான். ஐயா சின்ன சின்ன டவுன் பஸ் மாதிரி இது. இதுதான் வெனிஸாவோட ட்ரெயின் ஸ்டேஷனுங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக போட்டிருக்காங்க அங்கங்கே போகிற ட்ரெயின். மூனிச்சுக்கெலாம் இருக்குதுங்க. மூனிஷ் லைக்னோ எங்கே நம்ம ஜெர்மன். இங்கேருந்து மூனிஷ் ட்ரெயின் இருக்குது. அப்புறம் ட்ரிஸ்டிலு, செசிலி, பலாங்கோ, நாப்போலி. ஸோ பரவாயில்ல. ட்ரெயின் ஸ்டேஷனே வந்து ஒரு ஷாப்பிங் மால் மாதிரி இருக்குது பாருங்கள். ட்ரெயின் ஸ்டேஷனுக்கான ஒரு ஃபீலே இல்லை, ஏதோ ஒரு ஷாப்பிங் மால் வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. வேறு லெவல், வேறு லெவல். நம்ம மக்கள்லாம் நிற்கிறாங்க. கேஃபே, ஷாப்பிங் மால் மாதிரி தான் இருக்குது.
ஆப்பா நல்ல கோல்டாக இருக்குது. இங்கே உள்ள ட்ரெயின்லாம் பாருங்க. இங்கே உள்ள உள்ள மேக்ஸிமம் எல்லாம் ரெட் ட்ரெயின் தான். செமையாக இருக்குது ட்ரெயின் எல்லாமே வந்து இங்கே வந்து ஆல்மோஸ்ட் லைக் என்ன சொல்கிறது, புல்லட் ட்ரெயின் மாதிரி தான், பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கும் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு வந்து இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கடக்கக்கூடிய ரயில்கள் தான் இங்கே மேக்ஸிமம். இந்த வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த ஐ ஐடி வின்னு ஒன்று போட்டுருப்பாங்க. இதெல்லாம் அந்த ரெட் கலர் ட்ரெயின் எல்லாமே மேக்ஸிமம் ஒரு மணி நேரத்துக்கு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கடந்துடும். அந்தளவுக்கு ஃபாஸ்ட் ட்ரெயின்ஸ் தான். அது மாதிரி நிறைய டபுள் டெக் ட்ரெயின்லாம் இருக்குது. So yeah super super train ஸ்டேஷனாகவும் இருக்குது, ஷாப்பிங் மாலாகவும் இருக்குது. பா வேறு மாதிரி இருக்குங்க. ஆனால் இத்தாலியில் நான் பார்த்து வருத்தப்பட்ட விஷயம் என்னென்னா, இங்கே உள்ள மக்கள் ரொம்ப ஒரு ரகடாக இருக்கிறாங்க. இப்போ இங்கிலாந்தில் ஆகட்டும், இல்லைன்னா சுவிஸில் ஆகட்டும், ஜெர்மனில் நான் பார்த்ததெல்லாம் ரொம்ப பொலைட்டாக இருப்பாங்க. ரொம்ப ஒரு மனித நேயத்தோடு நடந்துக்குவாங்க, அன்பாக பழகுவாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம ஸ்கின்னை பார்த்தா இவங்க சர்வீஸை வேறு மாதிரி இருக்குது, இவங்க பேசுகிற விதமாக இருக்கட்டும் எல்லாம் ஒரு ரகடாக இருக்குது. இஷ்டம் எது கஷ்டம் கிளம்பி போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. அது ஒன்று தான் கொஞ்சம் வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. பார்க்கலாம். இதுதான் water bus ticket counter. So நம்ம நம்ம இங்கேருந்து இப்போ பஸ் எடுத்து ஒரு இடத்துக்கு போக போகிறோம். வாங்க எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். வாட்டர் பஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வாட்டர் டாக்ஸியோட ப்ரைஸஸ் போட்டுருக்காங்க பாருங்கள். வாட்டர் டாக்ஸி அதோட ப்ரைஸஸ்ஸு. இதுதான் டாக்ஸி. இன்றைக்கி பார்த்தீங்களா, இதுதான் டாக்ஸி. பார்த்தீங்கன்னா இது வாட்டர் டாக்ஸி. கீழே கீழே நிற்க பார்த்தீங்கன்னா அதான் டாக்ஸி. சின்ன சின்ன டாக்ஸிஸ். இப்போ நம்ம ஊரில் எப்படி கார் எடுக்கிறோம் அந்த மாதிரி சின்ன சின்ன டாக்ஸிஸ் அது. இங்கே பாருங்க பில்டிங். அப்பா என்ன ஒரு கட்டடக்கலை அமைப்பு பாரு. காண கண்கோடி வேண்டுமாங்க இல்லையா? சத்தியமாக நிஜமாங்க. இங்கே பாருங்க, ஐயோ இந்த ஹோட்டல் பாருங்களேன், ஹோட்டல் சாகல் சேனல் சிஏஎன்னு நினைக்கிறேன். பயங்கர பழையமான ஹோட்டலுங்க. எப்படி கட்டியிருப்பாங்க இதெல்லாம்? இல்லை ஃபுல்லாக சுற்றி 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 தண்ணி தான், சுற்றி சுற்றி தண்ணி தான்.
வெனிஸ் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? இன்னும் முடியலை, வெனிஸ் நகரத்துலேயே இன்னும் அடுத்த பாட்டு இருக்குது. எனிவே நம்ம வரலாற்றை கொஞ்சம் பார்த்துருவோம். ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழில் நெப்போலியன் வந்து வெனிஸை கைப்பற்றுறாரு. அதுக்கப்புறமா நெப்போலியன் ஆட்சிக்கு பிறகு வெனிஸ் வந்து ஆஸ்திரியா கண்டது, ஆஸ்திரியா நாட்டுக்கு போகுது. அதான் இத்தாலி பக்கத்தில் இருக்கிற நாடு என்னென்னா ஆஸ்திரியா, ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரியா. ஸோ அந்த ஆஸ்திரியா கண்ட்ரோலுக்கு போகுது வெனிஸ், சரிங்களா? அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் தான் வந்து மறுபடியும் எப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வெனிஸ் வந்து இத்தாலி கூட இணைக்கப்படுது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெனிஸ் வந்து யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய நகரம். எதுக்குன்னா கலைக்கும் இசைக்கும் கட்டிடக்கலைக்கும் சுற்றுலாத்தலத்துக்கும் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நகரமாக இருக்குது. இங்கே உள்ள இசை வேறு லெவலில் இருக்குங்க. நான் ரெண்டு மூணு கிளிப் போட்டிருந்தேன், நான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன கம்பியுமே வச்சு ஒரு இசையை எழுப்புறாங்க, அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அதை நான் மறுபடியும் ஆட் பண்ணுறேன் உங்களுக்கு, இதில் பாருங்கள். அதே மாதிரி கண்ணாடி கோலியில் தண்ணியை நிரப்பிட்டு, அதாவது தண்ணி லெவல், இப்போ பத்து கண்ணாடி கோலை வச்சுருக்காங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான தண்ணி லெவலை வச்சுட்டு அதில் கையால் இசைக்கிறாங்க. அதுவும் வேறு மாதிரி வருது. செம்ம மியூசிக்குங்க, நிஜமாவே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இது எல்லாமே அடுத்த காணொலியில் இருக்குது உங்களுக்காக. அதோட முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்ல போகிறோம் நெக்ஸ்ட்டு நம்ம எபிசோடில் என்னென்னா, இவ்வளோ கட்டிடங்கள் இருக்குது இல்லையா, நம்ம கீழே தோண்டும் போது அப்போ தண்ணி வரும்ல, ஊற்று வரணும்ல. நார்மலாகவே கடல் பக்கத்தில் தோண்டினாலும் தண்ணி ஊற்று வந்துடும். இவ்வளோ கட்டிடங்கள் எப்படி கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? அது எல்லாமே அடுத்த எபிசோடில் சொல்ல போகிறேன். இது கீழே ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்குது. இவங்க பேஸ்மெண்ட்டு ஆச்சரியமாக இருக்குது. அந்த பேஸ்மெண்ட்டை சொன்னாலே ஆடி போயிடுவீங்க, என்னடா இதுக்கு மேலே இவ்வளோ பெரிய கட்டிடமா அப்படின்னு. அதுதான் இவங்களுடைய கட்டிடக்கலைக்கான பெரிய விஷயமே. நம்ம ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனும் பாண்டிய மன்னர்களும் அங்கே ஒரு பக்கம் கோலூன்றி ஆட்சி செய்துட்டு இருக்கும்போது, கட்டிடக்கலைகளில் பிரசித்தி பெற்றிருக்கும்போது, இந்த பக்கம் அப்படியே மேல நாடுகளில் இங்கே இவங்களுடைய ரோமன்ஸோடைய கட்டிடக்கலை வேறு மாதிரி இருந்தது. வாங்க அதையும் பார்த்துடலாம் நம்ம. Stay tuned with my channel. அடுத்த காணொளி இன்னும் இதோடைய பார்ட் டூ கண்டினியூ ஆக போகுது. அதில் வந்து இந்த பில்டிங்லாம் எப்படி கட்டினாங்க, எந்த வருடம் கட்டினாங்க, ஏன் கட்டினாங்க, இது எல்லாமே நம்ம வந்து விரிவாக சொல்ல போகிறோம். பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்கள் சந்தேகங்களை கமெண்டில் கேளுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நல்ல விஷயத்தை பகிர்ந்துக்கோங்க. நான் எகைன் சொல்கிறேன், பெரும்பாலும் எந்த தமிழ் சேனலும் வராத இடங்களை நான் கொண்டு போய் காமிச்சிட்டு இருக்கிறேன். நான் வெனிஸ் வந்து பெரும்பாலும் தமிழ் சேனலில் இருக்காது. அப்படியே பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக தான் இருக்கும். இது நல்லா பாருங்களேன், இது ஒரு வீதி, இங்கே அது தெரு, சா நீரால் நிரப்பப்பட்ட தெரு பார்த்தீங்களா. இது ஃபுல்லாக வீடு. அங்கே சின்ன சின்ன போட்டு இருப்பாங்க. அங்கே போட்டை நிப்பாட்டிட்டு அங்கே அப்படியே வீட்டுக்குள்ளே ஏறிடுவாங்க, அவ்வளோதான். இந்த நகரத்துக்குள்ளே காரோ பேருந்தோ எதுவுமே பார்க்க முடியாது. நம்ம இறங்கணும் பார்த்தீங்களா, அதான் பாயிண்ட், அதோட முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இதுக்குள்ளே வரணும் எல்லாமே சின்ன சின்ன போட்டு, படகுகள் இது மூலம் தான் வந்தாகணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ நிப்பாட்டிருக்காங்க பாருங்க, தெரியுதா வரிசையாக?
ஓகே டியர் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த காணொலி இன்னும் சூப்பராக ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்க போது. நம்ம அடுத்த காணொலி ஒரு மியூசியம் பார்க்க போகிறோம். உலகின் தலை சிறந்த ஓவியத்தை வரைந்தவருடைய மியூசியம் அது. அவர் பிறந்த ஊரும் இதுதான். அவர் வரைந்த ஓவியம் எதுவாக இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
உங்கள் சந்தேகங்கள் எதாவது இருந்தாலும் கேளுங்க. பார்ட் த்ரீக்காக வெயிட் பண்ணுங்கள். இதோட தொடர்ச்சி அதில் வருது. விரைவில் அதில் சந்திக்கிறேன். Bye bye.